ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயணாய. சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நம. ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்த்யாதி குணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மிநாதசமாரம்பாம் நாதமுனியே மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்யம் கிருஷ்ணம் பாரார்த்யம் சம்ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி ஸ்வசிஷ்டாயாம் சஜீ நிகலிதம் யா பலாத் கிருத்த புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆன்மீக பெரியவர்களே, பக்த கோடிகளே, இன்றைக்கு வேலூர் வேலப்பாடி அருள்மிகு வரதராஜ பெருமானுடைய இந்த திருக்கோயிலிலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்துள்ள திருப்பாவையினுடைய 15ஆம் நாள் பாசுரத்தை நாம் சேவித்து அனுபவிக்கப் போகின்றோம். இந்த 15ஆம் நாள் பாசுரமானது மிகவும் பிரசித்தியானது, உயர்வாக எல்லாராலேயும் பாராட்டப்படுவது. அதற்கு காரணம் என்ன என்றால், இந்த திருப்பாவினுடைய உயிர் மூச்சு என்று சொல்லப்படுகிறது, அது இந்த 15ஆம் நாள் பாசுரத்திலே தான் இருக்கின்றது என்று வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்லுகிறார்கள்.
இதற்கு 2-3 காரணங்கள் உள்ளன. முதல் காரணம் என்னவென்றால், இந்த திருப்பாவையிலேதான் ஸ்ரீ பாகவத வைலட்சண்யம் கூறப்படுகிறது. அதாவது ஒரு பாகவதர் என்று இருந்தால் அவருக்கு இருக்க வேண்டிய முக்கியமான குணம் என்ன என்பதை பற்றி இந்த பாசுரத்திலே கூறப்படுகிறது. இரண்டாவதாக, இந்த பாசுரத்தில்தான் இங்கே துயில் எழுப்புகின்ற பெண்கள் வெளியே நிற்கின்றார்கள். அவர்களாலே தூக்கத்தை விட்டு எழுந்து வா என்று அழைக்கப்படுகிற அந்த பெண் வீட்டிற்குள்ளே இருக்கின்றாள் என்பதையும், இப்படிப்பட்ட ஒரு அந்த கதை போக்கிலேதான் இந்த திருப்பாவையானது அமைந்திருக்கிறது என்று இதிலே வைத்துதான் நாம் இத்தனை நாட்களாக இந்த வியாக்கியானங்களை செய்து கொண்டு வருகிறோம். ஆகையினால் இந்த திருப்பாவையானது, இந்த பாடலானது திருப்பாவையினுடைய உயிர் மூச்சு என்று சொல்லப்படுகிறது. முதலிலே இந்த இன்றைய நாள் பாசுரமான எல்லே இளங்கிளியே என்ற அந்த பாடலை பார்ப்போம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையன் மீன் நங்கை மீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, வல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலூர் எம்பாவாய் என்று இந்த பாசுரம் ஆண்டாள் நாச்சியாராலே பாடப்படுகின்றது. எதற்காக?
எல்லா பெண்களும் கிட்டத்தட்ட இன்றைக்கு, அதாவது 10வது வீட்டிற்கு சென்று அங்கே இருக்கின்ற பெண்ணை துயில் எழுப்புகின்றார்கள் என்றால் எல்லா பெண்களுமாக ஓரளவிற்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். இந்த ஒரு வீட்டு பெண்ணை அழைத்து விட்டால் எல்லா வீட்டு பெண்களும் அந்தந்த பெண்களுடைய அவர்களெல்லாம் தலைவிகளாக இருக்க அவர்களுடைய கோஷ்டியார்கள் இங்கே அழைக்கப்படுகின்ற ஒவ்வொரு பெண்ணுக்கும் 1000 பேர் 2000 பேர் என்று கோஷ்டி கோஷ்டியாக இருக்கும். அப்படி எல்லா பெண்களுடைய கோஷ்டியார்களும் இந்த பாவை நோன்பை செய்வதற்கு தயாராகிவிட்டார்கள். பாவைக்களம் நோக்கி செல்வதற்கு புறப்பட்டு விட்டார்கள். இந்த பெண்ணை அழைத்து கொண்டால் அடுத்ததாக அந்த பகவானோடு சம்பந்தமுடையவர்களை பற்றி பார்த்து அவர்களை அழைக்கப் போகின்ற பாசுரத்தை நாளை முதற்கொண்டு நாம் பார்க்க போகிறோம். இதில் ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே அவதரித்தவர் என்பதை நாம் சொல்லியிருக்கிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் என்பது அப்போதும் இப்போதும் பாண்டிய நாட்டிலே இருக்கின்ற ஒரு திவ்ய ஸ்தலம். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரிலே தான் விஷ்ணு சித்தர் இருந்தார். அவராலே கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான் கோதை நாச்சியார். அவர்தான் பிற்காலத்திலே ஆண்டாள் நாச்சியார் என்றும் சூடி கொடுத்த சுடற்கொடி என்றும் போற்றப்படுகிறவர். ஆகையினாலே அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் பாண்டிய நாட்டை சார்ந்தது. ஆகையினால் பல இடங்களிலே ஆண்டாள் நாச்சியாருடைய பாசுரங்களிலே அந்த பாண்டிய நாட்டிற்கே உரிய சில கிளை மொழிகள், அதை டயலக்ட்ஸ் என்று சொல்வார்கள். அந்த வட்டாரத்திலே பேசப்படுகின்ற மொழி வட்டார மொழி அல்லது கிளை மொழி என்று வழங்கப்படும். அதிலே ஒன்றுதான் இந்த எல்லே என்பது. எல்லே என்றால் எலே அப்படின்றது அர்த்தம். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நீங்கள் தாயாருடைய தரிசனத்திற்கு சென்றாலும் சரி, அல்லது அந்த பாண்டிய நாட்டை சார்ந்தவர்கள் யாராவது தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் யாரையாவது அழைக்கின்ற பொழுது ஏலே இங்கே வாலே அப்படின்னுவாங்க. ஏலேன்னா அதாவது வயதில் சிறியவர்களை அழைப்பது என்று அர்த்தம். ரெண்டாவது பாசுரத்திலே பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி அப்படின்னு பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? இருக்கணும். அப்ப பையன்னா மெதுவான அர்த்தம். பைய துயின்ற பரமன் அடி பாடினா அந்த திருப்பாற்கடலிலே மென்மையாக உறங்கிக் கொண்டிருக்கின்றவன் என்பது இதற்குரிய அர்த்தமாகும். அப்படிப்பட்ட அந்த மதுரை கிளை மொழியைத்தான் இங்கே பயன்படுத்துகிறார் ஆண்டாள் நாச்சியார். எல்லே இளங்கிளியே, ஏ இளங்கிளி போன்ற பெண்ணே, இன்னும் உறங்குதியோ? ஐயையோ, இது என்ன ரொம்ப அநியாயமா இருக்கே, இன்னுமா நீ தூங்கிட்டு இருக்க, தகாது தகாது என்று அந்த வெளியே இருக்கின்றவர்கள் இந்த முதல் வரியை சொல்லி உள்ளே இருக்கின்ற பெண்ணை அழைக்கிறார்கள். என்னவென்று? எல்லே இளங்கிளியே என்று அவர்கள் அழைக்க, அதற்கு அந்த படுக்கையிலே படுத்து கொண்டிருந்த பெண் எல்லே இளங்கிளியே என்ற உடனே அப்படின்னு ஊங்காட்டுகிறாள். இன்னும் உறங்குதியோ அப்படின்னா அப்படின்றா. நான் ஊன்னா என்ன அர்த்தம்? ஆமான்றத ஒத்துக்கொள்வதற்காக அங்கே அந்த சொல்லை பயன்படுத்துகிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆமாம், நான் உறங்கிக் கொண்டிருக்கின்றேன், உறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்று சொல்லுகிறாள் உள்ளே இருந்த பெண். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. அது அவ என்ன சொல்றா? சில்லென்று அழையன் மீன். இதுல முதல்ல கொஞ்சம் சொல்லிட்டு போறோம் பாருங்க. எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோன்னு முதல்ல வெளியில் இருக்கிறவங்க கேட்டாங்க. உள்ள இருக்கிறவ என்ன சொல்றா? சில்லென்று அழையன் மீன் நங்கை மீர் போதர்கின்றேன் என்று சொல்லுகிறாள்.
வெளியிலே இருக்கின்றவர்கள் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் என்று சொல்லுகிறார்கள். உள்ளே இருக்கின்றவர்கள் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்று சொல்லுகிறாள். வெளியே இருக்கின்றவர்கள் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் என்று சொல்லுகிறார்கள். உள்ளே இருக்கின்றவர்கள் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்று சொல்லுகிறாள். சொல்லி கடைசியாக நான் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த பெண் கேட்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் என்று அதை முடிக்கிறார்கள். ஆகையினாலே இந்த பாடலானது ஒரு ஓரங்க திருப்பாவையே ஒரு ஓரங்க நாடகத்தை போல அமைந்திருப்பது என்பதை இந்த பாசுரத்தின் வாயிலாக தான் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நாடகம் கேள்விப்பட்டீங்க, ஓரங்க நாடகம் 2-3 அந்த பாத்திரங்கள் மட்டும் இருப்பார்கள். அவர்களுடைய அந்த பேசிக்கொள்வதை வைத்து அது நாடகம் போன்ற அமைப்பிலே இருப்பதனாலே ஓரங்க நாடகம், ஒன் ஆக்ட் பிளே என்று சொல்லுவார்கள். அப்படித்தான் இந்த திருப்பாவையினுடைய போக்கே, கதை போக்கே அமைந்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். இதுல அந்த பெண்ணானவள் என்ன செய்து கொண்டிருக்கிறாள்? உறங்கிக் கொண்டிருக்கிறாள். கிருஷ்ணானுபவத்திலே திளைத்துக் கொண்டிருக்கிறாள். அப்படி திளைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த பெண்ணை வெளியிலே இருக்கின்றவன் கூப்பிட்டு எல்லை இளங்கிளியே என்று அழைத்து அவளுடைய தூக்கத்தையும் அவள் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த கிருஷ்ணானுபவத்தையும் கலைத்து விட்டார்கள். ஆகையினாலே அவள் என்ன சொல்லுகிறாள்? சில் என்று அழையன் மின், என்னை சிடுசிடுத்து கூப்பிடாதீர்கள், நானும் உங்களைப் போல அந்த கிருஷ்ண பக்தியிலே ஊறி திளைத்து இருக்கின்றவள்தான். இருந்தாலும் நீங்கள் அந்த பாவை நோன்பை செய்வதற்காக வந்து விட்டீர்கள். ஆனால் நான் வரவில்லை என்றாலும் அந்த பகவானுடைய கீர்த்திமைகளை எல்லாம் என்னுடைய மனதிற்குள்ளே நினைத்து கொண்டு நான் இருக்கின்றேன் என்று அந்த பெண் சொல்லுகிறாள். இதில் முக்கியமானது என்னன்னா, தூங்குறவங்களை எழுப்பக்கூடாதுன்னு நம்ம அடிக்கடி சொல்லிக் கொள்வோம். அதே போல ஓரிடத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு சொற்பொழிவிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒருவரை ஜாடை காட்டி வா நாம் வேறு இடத்திற்கு போவோம் என்று பல பேர் அழைக்கிறார்கள். அவ்வாறு அழைக்கப்படுவதை பார்த்து அவர்கள் அந்த உபன்யாசத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள் கூட என்ன செய்வார்கள்? எழுந்து வெளியே போய்விடுவார்கள். ஆனால் அப்படி உபன்யாசம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே பகவானே நேரடியாக வருவதாக இருந்தாலும் அல்லது அந்த பகவானுடைய உற்சவம் நடைபெறுவதாக இருந்தாலும் கூட யாரும் அதிலே கவனத்தை செலுத்தக்கூடாது. பகவானுடைய உற்சவம் நடைபெறுகிற காலத்திலே அப்படி போனால் பகவான் நேராக போயிடணும் புறப்பாடுக்கு, இங்கிருந்து யாரும் போகக்கூடாது. ஏன்னா அது மிகப்பெரிய பாவம். சில பேர் வா வா இது இருக்கட்டும், இது நாளைக்கு கேட்டுக்கலாம், அங்கே போய் பெருமாளை கும்பிடலாம் அப்படின்னு ஓடுவாங்க. அல்லது நீ வா வேற இடத்துல நமக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு சில பேரை கூட்டு போயிடுவாங்க. அப்படி அழைப்பது மிகப்பெரிய பாவம். அவர்களுக்கு கொடுமையான நரக தண்டனை கிடைக்கும் என்பது விஷ்ணு புராணத்திலே கூறப்பட்டிருக்கிற ஒரு அந்தந்த கர்மாக்களுக்கு ஏற்ற தண்டனை. ஆகினாலே தான் அந்த பெண் அதை இவர்களுக்கு உணர்த்துவதைப் போல சில்லென்று அழையின் மீன், என்னை சிடுசிடுத்து சொல்லாதீர்கள், நான் வந்து விடுகிறேன் சில்லென்று அழையின் மீன் என்று அவள் கூறுவது இவர்களுக்கு கேட்கிறது. நங்கை நீர் போதற்கின்றேன், நீங்கள் அழைத்தீர்கள், நானும் வந்து விடுகிறேன் என்று அங்கே சொல்லுகிறாள். ஆகையினாலே அதுக்கு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? ஒல்லையினின் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், நீ ரொம்ப கெட்டிக்காரி, வாய் வார்த்தை பேசுவதிலே மிகவும் சாமர்த்தியம் உடையவள், ஆனால் உன்னுடைய பேச்சு ஒன்றாகவும் செயல் ஒன்றாகவும் இருக்கிறது. அதை இன்றைக்கு அல்ல நேற்றைக்கே கூட பார்த்திருக்கிறோம், எப்பொழுது நாங்கள் பார்த்திருக்கிறோம் என்று அங்கே அந்த பெண்கள் வெளியே இருக்கின்றவர்கள் சொல்லுகிறார்கள். என்னன்னு, நீ வாய் சாலாக்கிலே மிகவும் சிறந்தவள் அப்படின்னு என்ன, பொய் பேசுறதுல கில்லாடின்னு அர்த்தம், சொன்னபடி நடக்காதவள்னு அர்த்தம். அப்படி இருக்கின்ற அவர்களை பார்த்து, வெளியே இருந்தவர்களை பார்த்து இந்த பெண் என்ன சொல்லுகிறாள்? வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு மறுபடியும் மொழி சொல்றப்ப, அதாவது திருப்பி சொல்றான், நான் ஒன்றும் அப்படி கிடையாது, எல்லாம் நீங்க தான் அப்படிப்பட்டவங்க அப்படி என்று சொல்லிவிடுகிறாள். யாரு? உள்ளே இருக்கின்றவள். ஆனால் அப்படி சொல்லி விட்டுட்டா என்ன ஆகும்? வெளியே இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் கோபம் வரும். நாங்களெல்லாம் வேலை மனு கட்டா இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்கிறோம், வேலமனு கிட்ட வந்து நம்ம இங்கே சொல்லின்னு இருக்கிறோம், நாங்கள் கூப்பிட்டுருக்கிறோம் அப்படி என்று கோபம் வந்து சரி வேண்டாம் இவளை விட்டுவிட்டே கூட சென்று விடலாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு கூட வந்து விடுவார்கள். ஆகையினால் அப்படிப்பட்ட நிலைமை ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த உள்ளே இருந்து வல்லீர்கள் நீங்கள்தான் என்று சொன்னவள் உடனே அதை தடுத்து நிறுத்திக் கொண்டு நானே தான் ஆயிடுக, இல்லை இல்லை அது நானாகவே இருந்து விட்டு போகட்டும், அப்படி தவறு செய்தவள் நானாகவே இருந்து விடுகிறேன் என்று சொல்லி தன்னுடைய தவறை, அது தவறாக இல்லாவிட்டாலும் கூட நீ தவறு செய்து விட்டாய் என்று மற்றவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற அந்த மனப்பக்குவம் ஒரு பாகவதற்கு வேண்டும். அதைத்தான் ஸ்ரீ வைஷ்ணவ பாகவத சம்லட்சணம் என்று சொல்லுவார்கள். அதுதான் அந்த பாகவதற்கு வேண்டப்படுகின்ற இலக்கணம். அப்படிப்பட்ட ஒரு இலக்கணத்தை இப்போது இருக்கின்றவர்கள் கடைபிடித்து வாழ்கிறார்களா அப்படின்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்லணும்.
அண்ணி காலம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அது. அதனால் தான் சார் உங்களை பார்க்க முடியும்.
ஆகையினால் அப்படிப்பட்டவர்களாக பாகவதர்கள் இருக்க வேண்டும் என்று இங்கே அந்த பாகவத வைலட்சண்யம் கூறப்படுகிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக இருக்க போவது பரதாழ்வான். அதை அந்த விரிவாக்கம் சொல்லுகின்ற பொழுது பார்க்கலாம். ஆகையினால் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுகன்னு சொல்லி அவள் ஒத்துக்கொண்ட உடனே, சரி ஒத்துக்கொண்டாய் அல்லவா, ஒல்லை நீ போதாய், அப்ப நீ சீக்கிரம் எழுந்து வாயேன், ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை, வேற வேற என்ன இருக்கு உனக்கு? அப்ப நாங்கள் மட்டும் வேற வேலை இல்லாமல் இங்கே வந்து இருக்கிறோமா? உன்னை எழுப்ப வந்தோமா? நீ ஒன்றும் முதல்ல எழுப்பப்படுபவள் இல்லை. 9 வீட்டு பெண்களை அழைத்து கொண்டு வந்து அவருடைய கோஷ்டியார்கள் எல்லாரும் வந்து திரண்டு விட்ட பிறகு கடைசியாக தான் உன்னை அழைக்க வந்திருக்கிறோம். அப்படி இருந்தும் கூட இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, உனக்கு இந்த பாவை நோன்பிலே நீ செய்ய போகின்ற அந்த கடமையை தவிர, அந்த விரதத்தை தவிர உனக்கு வேறு என்ன இருக்கிறது என்று சொல்லுவதைப் போல ஒல்லை உன் ஆ ஒல்லை உன் அதாவது வேறுடையை வல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை என்று கேட்கிறார்கள். ஆகையினால் கடைசியாக அவள் இன்னொரு கேள்வி எழுப்புகிறாள், எல்லாரும் போந்தாரோ, எல்லா பெண்களும் வந்து விட்டார்களா, எல்லா பெண்களுடைய அந்த குரூப், அந்த குழாம் வந்து விட்டதா என்று அவள் கேட்கிறாள். அதற்கு வெளியிலே இருக்கின்றவர்கள் போந்தார், போந்து எண்ணிக்கொள், எல்லாரும் வந்துட்டாங்க, உனக்கு ஒருவேளை சந்தேகமாக இருந்தா நீயே வந்து பாரு, நீயே வந்து எத்தனை தலை இருக்கணும், 10 தலைகள், 10 தலைவியர்கள் இருக்கணும், அவங்க ஒவ்வொரு கோஷ்டியிலும் எவ்வளோ பேர் இருப்பார்கள், அந்த கோஷ்டிக்கு தலைவிகள் வந்து விட்டுருக்கலான்னு பாரு, ஆண்டாள் வந்துட்டாளா பாரு, அம்புஜம் வந்தாளா பாரு, பார்வதி வந்தாளா பாரு, பட்டம்மா வந்துட்டாளா பாரு, எல்லாரும் வந்துட்டாங்க, அவங்க கோஷ்டிலாம் வந்தது, உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீ என்ன பாரு வேணும்னா வந்து எண்ணிக்கொள், எல்லாரும் போந்தாரோ என்று உள்ளே இருந்தவர்கள் கேட்க, அதற்கு போந்தார் போந்து எண்ணிக்கொள், நீயே வந்து பார்த்துக்கொள் என்று அங்கே வெளியிலே இருக்கின்றவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். ஆகையினால் நான் அந்த பெண் வந்து விடுகிறாள். வந்தவள் என்ன நாம் செய்ய வேண்டும், எதற்காக என்னை இவ்வளவு சீக்கிரமாக வருமாறு அழைத்தீர்கள் அப்படின்னா, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய் என்று அவர்கள் அன்றைக்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய அந்த பகவானுடைய அந்த சிறப்பினை எடுத்துச் சொல்லுகிறார்கள். பகவான் வல்லானை கொன்றானை, வலிமையான யானை, பல முறை பார்த்திருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் இதை குறிப்பிட்டுக் கொண்டு வருகிறார். வலிமையான மதம் பிடித்த அந்த குவலயா பீடம் என்ற கம்சனுடைய அந்த யானையை அழித்தவர் சிறு வயதிலேயே 11 ஆண்டுகள் இருந்த நிலையிலேயே அவ்வாறு அழித்து துவம்சம் செய்தவர். ஆகையினாலே வல்லானை கொன்றானை. அப்படி வலிமையான யானையை கொன்றதோடு மட்டுமல்லாமல் மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. மாற்றார் என்றால் பகைவர்கள், அந்த பகைவர்களையே அழிக்கக்கூடியவன்.
அந்த வல்லானை என்பதை ரெண்டு விதமாக நாம் பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று வல்லானை என்கின்ற பொழுது வலிமை மிக்க யானை அப்படின்றது அர்த்தம். இன்னொன்று வல்லானை என்றால் அந்த வல்லமை படைத்தவன் என்று அர்த்தம். சவுண்டு நல்லா வருதா? இன்னும் கொஞ்சம் ஏதோ ரொம்ப. ஆக வலிமையான அந்த குவலயா பீடத்தை அழித்து தன்னுடைய அந்த திறமையை வெளிப்படுத்தியவன். அதே நேரத்திலே தன்னுடைய எதிரிகளையும் அழிக்கக்கூடியவன், வலிமை படைத்தவன். அந்த வலிமை என்பது பகவானுக்கு இருக்க வேண்டிய ஆறு வகைப்பட்ட குணங்களுள் ஒன்று. ஆகையினால் அந்த மிக முக்கியமான குணம் வலிமை என்பது. அந்த வலிமையை உடையவனாக பெருமானை நாம் அவனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் பாடிக்கொண்டு செல்ல வேண்டும் என்று இந்த 15ஆம் பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்கின்றார். ஆக இவ்வளவு நேரம் இந்த 15ஆம் நாள் பாசுரம் தான் முக்கியமானது. இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் இன்னும் அந்த பாவை நோன்பை நோற்பதற்கு வராமல் இருக்கின்ற பெண்ணை எல்லே என்று அழைக்கிறாள், இளங்கிளியே என்று சொல்லுகிறார்கள். சொல்லி உள்ளே இருந்தவரை அழைக்க இருவரும் மாறி மாறி பேசிக்கொள்ளுகிறார்கள். அவ்வாறு பேசிக்கொள்வதனாலே இந்த பாசுரமானது ஒரு ஓரங்க நாடகமாய் அமைந்திருப்பது என்பதை பார்த்தோம். அதனுடைய மேலோட்டமான அந்த பொருள் நயத்தையும் பார்த்தோம். இப்போ ஆண்டாளுடைய திருவுருவத்தை பார்த்தோமானால் அந்த ஆண்டாளுடைய உருவத்திலே இடது பக்க தோளிலே என்ன இருக்கிறது? கிளி இருக்கின்றது. அந்த கிளியை இவள் வைத்துக் கொண்டு இருக்கின்றாள். ஆகையினால் அந்த கிளியை உடையவளாக இருக்கின்ற ஆண்டாளையே இளங்கிளி என்று வியாக்கியான கர்த்தாக்கள் எல்லாம் அழைக்கின்றார்கள். அப்போ இந்த ஆண்டாள் நாச்சியார் இளங்கிளி என்றால் முது கிளி யார்? முதுமையான கிளி யார்? அந்த பாகவத வைலட்சண்யத்திற்கு எப்படி பரதாழ்வார் சிறந்த உதாரணமாக இருக்கின்றார் என்பதை பற்றி பெருமாளுடைய இந்த நைவேத்திய சேவை முடிந்த பிறகு தொடர்ந்து பார்ப்போம்.